வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று என்டிடிவி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்களே, என்னன்னா அசம்பிளி தேர்தலில் அண்ணாமலை போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இல்லை, அண்ணாமலை போட்டியிட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்டிடிவி சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட சொல்லியிருந்தோம். அதில் என்ன ஆச்சரியம் இருக்கு? அண்ணாமலை திமுகவை மட்டும் எதிர்க்கல, அதிமுகவும் எதிர்க்கிறாரு. திமுக ஈக்குவல் டு அதிமுக அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய நிலைப்பாடு. அதனால அதிமுகவோட ஆதரவு பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறத அண்ணாமலை விரும்பலை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மீடியாவும் அதை பற்றி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள், மூத்த நிர்வாகிகளுக்கு போன் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புகிறீர்களா, எந்த தொகுதியில் போட்டியிட விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாராம். கேட்டு அந்த லிஸ்ட்டை யார் யார் போட்டியிட விரும்புகிறாங்க, எந்த தொகுதியில் போட்டியிட விரும்புகிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை டெல்லி மேலிடத்துக்கு அனுப்புகிறாராம் நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஸோ அதுக்காக அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு நயினார் அவர்கள். அண்ணாமலை அவர்கள்ட்ட இந்த தேர்தலில் போட்டியிட விரும்புறீங்களா, எந்த தொகுதியில் போட்டியிட உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காராம். உடனே அண்ணாமலை அவர்கள் நான் போட்டியிட விரும்பலை இந்த தேர்தலில் அப்படின்னு உடனே அடுத்த செகண்டே அண்ணாமலை சொல்லிட்டாராம், எனக்கு இந்த தேர்தலில் போட்டியிட விருப்பம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. உடனே நயினார் தரப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை போட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை சமாதானப்படுத்த முயற்சிகள் வந்து நடந்திருக்கு. ஆனால் பாஜக தொண்டர்களுடைய கருத்து என்ன தெரியுமா? சமாதானத்தை ஏற்றுறாதீங்கன்னு, போட்டியிட வேண்டாம். ஏன்னா இப்போ அதிமுகவுடைய ஆதரவுல இப்போ போட்டி போட்டா அதிமுகவுடைய ஆதரவுனால தான் அண்ணாமலை ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருவாங்க. அப்போ திமுக மாதிரியே அதிமுகவை நம்மளால எதிர்க்க முடியாது. திமுக ஈக்குவல் டு அதிமுக. அதனால நீங்க இந்த தேர்தலை போட்டியிடாம தவிர்ப்பதே ஃபியூச்சருக்கு நல்லது. திராவிடத்துக்கு மாற்றாக பாஜகவை கொண்டு வர உங்களால தான் முடியும். அப்போ நீங்க இந்த தேர்தலை போட்டியிடாம இருக்கிறதே நல்லதுனே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தந்தி டிவி வெளியிட்ட வீடியோ அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்னன்னா, இப்ப நடந்து முடிந்த நீட் தேர்வு இருக்குல்ல, அந்த நீட் தேர்வுல அரசு பள்ளியில படித்த ஒரு மாணவர் அந்த நீட் தேர்வை எழுதி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இருநூத்தி எழுபத்தி ஐந்து மார்க் எடுத்திருக்காரு. நீட் தேர்வில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அந்த மாணவருக்கு மெடிக்கல் காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு. ஸ்டான்லி மருத்துவமனை இருக்குல்ல, மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டல், அதில் சீட்டு கிடைச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக அந்த பையனுடைய அப்பா வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேசும்போதே கண் கலங்கிடுறாரு. நான் வந்து ஒரு விவசாயி தான், ஆனால் என்னுடைய பையன் மருத்துவராக இப்போ ஆக போறாரு, சீட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக அவர் பேட்டி கொடுக்குறத பார்க்குறோம். இதெல்லாம் நீட் தேர்வுனால தாங்க சாத்தியம். நீட் தேர்வு வந்ததுனால தான் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்துச்சு. அப்போது நீட் தேர்வு இருந்தால் தான் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இருக்கும். நீட் தேர்வு இல்லைன்னா இந்த ரிசர்வேஷனு ஆட்டோமேட்டிக்காக இல்லாமல் போயிடும். நீட் தேர்வை நாங்கள் எதிர்க்கிறோம், பழையபடி ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையிலேயே மருத்துவ சேர்க்கை நடக்கணும், மாணவர் சேர்க்கை நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கேள்வியை வந்து நம்ம தாராளமாக கேட்கணும். என்னன்னா, சரி ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையிலேயே நாங்கள் வந்து மருத்துவ சேர்க்கை வந்து இருக்கட்டும், ஆனால் அப்பையும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா, இது கண்டினியூ ஆகுமா அப்படின்னு எந்த நிருபரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நீட் தேர்வை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்க கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும். ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ மாணவர் சேர்க்கை இருந்துச்சுனாலும் இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை கண்டினியூ பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் அப்போ தான் முழிப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை எப்படி வந்து தடுக்க முடியும்? நீட் தேர்வை தடுத்தாதான் இதை தடுக்க முடியும். அப்போ நீட் தேர்வை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கலாம். ஏன்னா வெளிப்படையாக செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை எதிர்க்கிறோம் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல. நீட் தேர்வை ஒழிச்சிட்டா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை ஒழிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேல்குலேஷனில் தான் பேசுகிறாங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு திருத்த பணிகள் இருக்குல்ல. எலெக்ஷன் கமிஷன் பீகார் எலெக்ஷனில் கிட்டத்தட்ட அறுபது லட்சத்துக்கும் அதிகமான பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினாங்க. இறந்து போனவங்க, பல இடங்களில் ரிஜிஸ்டர் பண்ணவங்க பேரை, நிரந்தரமாக வேறு இடத்துல குடி போனவங்க, அவங்களுடைய பெயர்கள் எல்லாத்தையும் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து தூக்குனாங்க அறுபது லட்சம் பேருக்கு மேலே. இப்போ புதிய தலைமுறை என்ன ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்கன்னா, பீகாரை சேர்ந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் தமிழக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட உள்ளனர். அங்கே நிரந்தரமாக குடியேறினவங்களுடைய பேர் அங்கே தூக்கியிருக்காங்களே, அவங்க இங்கே வந்து தமிழகத்தில் நீண்ட காலமாக இங்கே வந்து செட்டில் ஆயிருக்காங்க போல. ஸோ இங்கே வந்து அவங்களுடைய பேரை வந்து ஓட்டர் லிஸ்ட்டில், தமிழ்நாடு ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கப்பட இருக்காங்க அப்படின்னு புதிய தலைமுறை ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எழுபது லட்சம் வெளி மாநிலத்தவர்கள் இங்கு வாக்காளர்களாகும் வாய்ப்பு ஏற்படும். இங்கே தமிழகத்திலேயே ஆல்ரெடி செவன்டி லேக்ஸ்க்கு மேலே வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்க எல்லாரும் விரும்புனா இங்கேயே அவங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படும். அப்போ பத்து சதவீத வெளி மாநிலவர்களாக மாறினால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய டோட்டல் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் டென் பர்சன்டேஜ் கிட்ட வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் அரசியல் போக்கிலேயே ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் அப்படின்னு புதிய தலைமுறை ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது காலையிலிருந்து திமுக மற்றும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா திராவிட கட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களை அவங்க பல சர்ச்சையாக பேசியிருக்காங்க. பானிபூரி விற்கிறவங்க, அது பண்றவங்க, இது பண்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய மினிஸ்டர்ஸே பல இடங்களில் வந்து பேசியிருக்காங்களா. அப்போ அவங்களுக்கெல்லாம் இங்கே ஓட்டு போடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா யாருக்கு ஓட்டு போடுவாங்க? திராவிட கட்சிகளுக்கு போட மாட்டாங்க. மேக்சிமம் தேசிய கட்சி பாஜகவுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டென் பர்சன்டேஜ் தான் டோட்டல் பாப்புலேஷனில். அப்போ அந்த டென் பர்சன்டேஜ் சொலையா பிஜேபிக்கு போயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுவாங்களே அப்படின்னு காலையிலேருந்து ஒரு பேனிக் மோட்ல திராவிடியன் ஸ்டாக்ஸ் இருப்பதாக செய்திகளை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.